வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா அறிவோம். அதில் மருத்துவம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களும் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே கொட்டி கிடக்கிறது என்று நம்புகிறேன். அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணேன்னா, உங்களுடைய பாராட்டுக்களும் உங்களுடைய மற்ற செய்திகளையும் வச்சு ஓரளவு திருப்தியாக இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. இந்த தலைப்பு என்னென்னா, குழந்தைக்கு நடைவண்டி எச்சரிக்கை. நானே வந்து பல பல பேருக்கு பல நேரங்களில் வந்து நடைவண்டி வந்து பழக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். எந்த மாதிரி சூழ்நிலையில் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது குழந்தைக்கு 11 மாதம் ஆச்சு சார், 10 மாதம் ஆச்சு சார், இன்னும் நிற்கலை நடக்கலை அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணையில் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து தாராளமாக நடவண்டி வாங்கி அதில் பிள்ளைய உட்கார வச்சு பழக்குங்கம்மா அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் அதில் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம கவனிச்சுக்கணும். ஏன்னா அந்த சில விஷயங்கள் வந்து கமெண்ட்ஸில் வர்றது, ஃபோனில் கூப்பிட்டு சார் புள்ள நடவண்டியிலேருந்து எந்திரிச்சு விழுந்துருச்சு, நடவண்டியிலேருந்து தொப்புக்குன்னு கீழே விழுந்துருச்சு, நடவண்டியில் உட்கார வச்சா புள்ள தவுறான், இதெல்லாம் கேட்கையில் ஓ அந்த எச்சரிக்கையை வந்து நம்ம இது வரைக்கும் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லையில் தான் எனக்கு இந்த தலைப்பு போடணும், நடைவண்டி எச்சரிக்கை அப்படிங்கிற தலைப்பு போடணும்னு நினப்பு வந்துச்சு. இதில் என்ன எச்சரிக்கைனா, சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நடவண்டியை தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்கிற முக்கிய காரணம் என்னென்னா, குழந்தை வந்து நடவண்டியில் வச்சுட்டு பெரியவங்க அசால்ட்டாக இருந்துடுறாங்க, மாடிப்படியில் உருண்டுருது, இந்த செவரு முனி இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் முட்டிக்குது, சில கூர்ப்பான இதுகளில் போய் இடிச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு வந்து தேவையில்லாத காயமும் சில நேரங்களில் வந்து கடுமையான போன் ஃப்ராக்சர் வருதுன்னு சொல்லிட்டு அந்த நாடுகள் தடை பண்ணதுக்குள்ள காரணத்தை அதை சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். நம்ம நாட்டில் வந்து நடைவண்டிங்கிறது பரம்பரை பரம்பரையாக அந்த 3 சக்கரம் வச்சு மரத்தில் செஞ்சது, அது ரொம்ப சூப்பரான இருக்கும். சரி, நான் இப்போ சொல்ல வந்த கருத்து, நடைவண்டி நீங்கள் ஒரு 9 மாதம் ஆனாலே பிள்ளைய நடவண்டியில் உட்கார வச்சு தாராளமாக பழக்கலாம். எப்படின்னா, கண்டிப்பாக உங்கள் கண்ணெதிரே, அதாவது ஒன்று அப்பாவாக இருக்கணும், இல்லை அம்மாவாக இருக்கணும், உங்கள் 2 பேருடைய சூப்பர்வைசன் தான் கண்டிப்பாக சரியாக வரும். மற்றபடி அது மாமியாராக இருந்தாலும் சரி, மாமனாராக இருந்தாலும் சரி, நாத்தனாராக இருந்தாலும் சரி, இந்த எதிர்த்த விட்டு புள்ள வந்துச்சு அதுக்கிட்ட விட்டாலும் சரி, இது மாதிரிலாம் நீங்கள் விட்டீங்கன்னா, அதாவது குழந்தை பாதுகாப்பில் 2 டைப் இருக்குது. குழந்தை விழுக போகுதுன்னா ஐயோ விழுக போகுது அப்படின்னு தூக்கணும், அது வந்து தாய் தகப்பனால தான் கண்டிப்பாக வரும். விழுந்ததுக்கப்புறம் குழந்தை விழுந்துருச்சுன்னு தூக்குறவங்க தான் மற்றவங்களாம், மற்ற சொந்தங்களாக இருந்தாலும் சரி, பழகுனவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தை விழுந்துருச்சுன்னு தான் தூக்குவாங்க. அதனால் அப்பா அம்மா இவங்களுடைய சூப்பர்வைசனில் ஒரு நாளைக்கு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ உங்கள் கண்காணிப்பில் பிள்ளைய கரெக்டாக வச்சுருக்க முடிஞ்சால் தான் நீங்கள் நடவண்டி பழக்கணும். இல்லாட்டி நம்ம நாட்டிலையும் வந்து படியில் இடிச்சிக்க வாய்ப்பு இருக்குது, செவருமுனியில் இடிச்சிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில பிள்ளைங்க காலை அப்படின்னு ஏற்றிக்கிட்டு சறுக்கு வண்டி மாதிரி சர்ருன்னு போகுங்க, போய் தலை போய் செவத்தில் டோமுன்னு இடித்து தான் நிற்கும்.
அது மாதிரி காயங்கள் எது விதமான தொல்லைகளும் இல்லாமல் பிள்ளைய நடவண்டி பழக்கணும்னா அண்டர் your supervision, கண்டிப்பாக அது இல்லாமல் பிள்ளைய நடவண்டியில் உட்கார வைக்காதீங்க. இதை ஒரு எச்சரிக்கையாகவே சொன்னேன். தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வணக்கம்.